வணக்கம் நண்பர்களே, ஏஆர் தமிழ் சேனல் உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம். எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி எட்டா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. நம்ம மாவட்டம் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் எட்டையாபுரம் குட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. அதாவது ரேட்டு பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு மேலே உள்ள குட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். பதினஞ்சு கிலோவுக்கு கீழே, அதாவது ஒரு எட்டு ஒம்பது பத்து அந்த மாதிரி சின்ன குட்டி வளர்ப்புக்கு ஏற்றி எடுத்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ஐநூற்றி இருபது பண்ணி கொடுக்கலாம். யாருக்காவது வேணுன்னா நான் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம். நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நமக்கு எந்த குட்டி வேணுமோ அந்த குட்டியை தெளித்து பார்த்து எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். குட்டி பார்த்திங்கன்னா தரமான முதல் தர குட்டி.